ஏன் முடியாது? முடியாதுன்னே சொல்லாதீங்க, முடியுங்க. ஒரு அரசாங்கம் தான் எதையும் சாதிக்க முடியும். ரெண்டு ஏக்கர் நிலத்தை பண்படுத்தி அதுல காய்கறி விதையை உண்டு பண்ணி இவர் பண்ணியிருக்கலாம் அரசாங்கம். அரசாங்கம் செய்யல. நான் என்ன சொல்றேன், டாஸ்மார்க்கில் எவ்வளவு வருமானம் வருந்த வருமானத்தை பூரா மக்களுக்கு தேவைக்கு பயன்படுத்துங்க. இப்படி சொன்னா உடனே நாளைக்கே இந்த ரேஷன் பொருட்கள் மாதிரி நாளைக்கு ஏதாவது ஒன்று செய்வார். எதிரையுமே இவர் நிரந்தரம் எல்லாத்துலையும் கலைஞர் பேர் வரும். உடனே கலைஞர் முந்திட்டார், ஆ கலைஞர் செஞ்சுட்டார், கலைஞர் சொல்லிட்டார், கலைஞர் என்ன கலைஞர் என்ன பண்ணிட்டார், கலைஞர்கள் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர் பேசிய என்ன கலைஞர் என்ன பண்ணார்? இனம் இனம் இனங்கிறார். இனத்தை பூரா கொன்னு குமிச்சவர் தான் சிலவன்ல. இவர் இனத்தை பத்தி பேசுறாரா? இனம் இனம்னு சொல்ற இவர் வந்து விலைவாசியை குறை, மக்கள் கஷ்டப்படுறாங்க, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சுன்னா நான் நூறு ரூபா வித்த வெங்காயம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வரலையா அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் ரொம்ப கேட்டா வாங்கும் திறன் இருக்கு, அதனாலதான் வாங்குறேன். எங்க வாங்கும் திறன்? நீங்க சம்பாதிக்கிற திறன் உங்களுக்கு இருக்கு, ஊழல் பண்ற திறமை திறன் உங்களுக்கு இருக்கு, அதனாலதான் அதெல்லாம் நீங்க சொல்றீங்க. இவருடைய பொய். இவர் எப்படிப்பட்ட ஆளுங்க சார். இவர் இந்த வீடெல்லாம் இப்ப சொல்லிவிட்டு நேற்று மீட்டிங்ல சொன்னாரு, இந்த வீடு தொடருமா தொடராதான்னு எதிர்கட்சிக்காரங்க சொல்றாங்க. எங்க ஆட்சியும் தொடரும் வீடும் தொடரும். அப்ப இதுல என்ன தெரியும்? எங்க ஆட்சி தொடர்ந்தால் இந்த வீடு தொடருங்கிற சொல்லாம சொல்றாருங்கிறதான் நான் சொல்ல வரேன். ஆகையால இந்த வீடு கட்டுற திட்டம் எல்லாமே இப்ப அவசர அவசரமா சொல்றதுதான். அன்னைக்கு கூட டிவியில பார்த்தேன், டிவி பூரா உடஞ்சு போச்சு, நாங்க என்னங்க பண்றதுன்னு சொல்றாங்க. அதற்கு ஏதாவது சொல்றாரா? இவர் எப்படிப்பட்ட பெரிய பெரிய துரோகிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்களுக்கு டிவியை கொடுக்குற மாதிரி கனெக்ஷன் சார்ஜ் எல்லாம் அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. இதுதான் உண்மை மக்களை. கனெக்ஷன் யார்கிட்ட இருக்கு சொல்லுங்க? யாராவது பொதுமக்கள்கிட்ட இருக்கா? எல்லாமே கட்சிக்காரன்ட்டையும் இவர்கிட்டையும் இவர் பேர பிள்ளைகிட்டையும் இவர் மகன்கிட்டையும் தான் இருக்கு. இதுதான் உண்மை. இந்த வீடு கட்டுறது பொய். இப்ப இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து லோன் தரேங்கிறார். லோன் என்ன சொல்றாரு? அஸ்திவாரம் தோண்டி நீங்க முதல்ல அஸ்திவாரம் மாத்திரம் கட்டுங்க, நான் பின்னாடி கட்டித்தரேன். இந்த அஸ்திவாரம் கட்டுறதுக்கு எழுபத்தாயிரம் ரூபா ஆகுதான். இருபத்தாயிரமோ இல்லை ஐம்பதாயிரமோ அவங்க ஏதோ கடன் கடனை தாலியை வச்சோ நகையை வச்சோ எதையோ வச்சு இந்த ஏழை மக்கள் வாங்குறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் இவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு வீடை கட்டணும். வீடை கட்டிட்டு முகட்டை பார்த்துக்கிட்டே முகட்டை எப்படா இடிஞ்சு விழுதுங்கிற. எழுபத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியுமா? இவர் வீடு கட்டுற கம்பிக்காரன் சிமெண்ட்டுக்காரன் எல்லாத்தையும் ரேட்டை ஏற்றிக்கிட்டான். இதுதான் உண்மை. எப்படி ரேட் ஏறினா இவர் சும்மா வீடு என்னைக்கு கட்ட போறார்? ஒண்ணுமே கட்ட போறார். உடனே நேற்று சொல்றார், எல்லாம் நான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குடிசைகளுக்கு நான் வீடை கட்டி கொடுப்பேன் பாருங்க. என்னைக்கு பார்க்க என்னைக்கு பார்க்கறதுன்னு கேட்கிற இந்த ஏழைகள் என்னைக்கு பார்க்க? முதல்ல மேல டாப் சவர் இடிஞ்சு விழுதாம, அதாவது ஆளுக்கு முந்தி இவர் வைக்கிறது முதல்ல கலைஞரும் ஸ்டாலின் சிரிச்ச மாதிரி ஒரு போர்டு லவக்குன்னு வச்சிரு, வீடு கட்டு மாட்டுறது. இதைத்தானே முதல்ல வைக்கிறீரு? நான் என்ன கேட்கிறேன், இதானே முன்னாடி வைக்கணும். வீடு கட்டிட்டு வை, உங்களை யாரு வேணாம்னா வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே போர்டு இல்லைன்னா அப்படியே கலைஞர் அப்படியே தமிழ்நாட்டு மக்களுக்காக அப்படியே அள்ளி இறைக்கிற மாதிரி, இவர் ரொம்ப யோகியர் மாதிரி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நான் வச்சிருக்கிற திட்டம் ஏழை மக்களை தங்கத்தட்டில் தாளாட்டணும்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன சமச்சீர் கேள்வி வேற, இவர் செய்யறது வேற. அதே மாதிரி தான் இது. இது பாலா இவர் வந்து இவர் வந்து எல்லாத்துலயும் தான் முன்னுக்கு இருக்கணும், முந்திக்கிட்டேங்கிறது ஒரு பத்திரிகைக்கார பேர் தான் எனக்கு ஞாபகம். அரையும் குறையுமா தெரிஞ்சு வச்சிருப்பாரு. இவருக்கு வந்து இங்க ஒண்ணுமே தெரியாதுங்க. கேட்டா எனக்கு பத்து பாட்டு தெரியும், எட்டு தொகை தெரியும், புறநானூறு தெரியும், அகநானூறு தெரியும், இதுதான் பேச தெரியுமே தவிர வேற ஒன்றும் ஃபைலே பார்க்க தெரியாது. கூட ஒரு ஆங்கில பத்திரிகையில இல்லை ஏதோ ஒரு பத்திரிகையில படித்தேன், வெளிநாட்டுக்கு இந்த பணம் கடத்தப்பட்டு அங்கிருந்து இங்க வந்து அதற்குள்ளேயும் ஒரு டிவியோட முறைச்சிக்கிட்டு டிவியை இவங்க ஆரம்பிச்சு ஒரு அஞ்சாறு டிவி வருதுன்னா யாருனால முடியும்? வெறும் இந்த மாதிரி ஒரு ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல கடத்தப்பட்ட பணத்தினாலதான் இது எவ்வளவும் செய்ய முடியும். இவங்க நினைச்சா எதையும் செய்வாங்க, அரசாங்கம் தானே. கலைஞருக்கு இந்த கண்டன தீர்மானங்கள்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏனென்றால் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பூச்சிக்கொல்லி மருந்துலையும் கோதுமை பயிர் ஊழலையும் மாட்டிக்கிட்ட போது தான் கட்சியை எப்படியா காப்பாத்துங்க, நான் எதை வேணுமாலும் விட்டு கொடுக்குறேன்னு சஞ்சய் காந்தி கிட்ட வேணுனவர் தான். அப்பவே ஒரு பொதுக்குழு தீர்மானம் போட்டவர் தான். அதே மாதிரி ஒன்னா எந்த ஊழல்ல இருந்து உங்களுடைய குடும்பத்தையும் ஒன்னையும் காப்பாத்துறேன்னு சொல்லும், உங்களுடைய கட்சியும் காப்பாத்துக்கிறேன்னு சொல்லும் பொழுது இவர் இதை மாத்திரமா விட்டு கொடுத்தாரு, என்னென்னத்தையோ விட்டு கொடுத்தாரு, எல்லாத்தையும் தமிழ்நாட்டையே விட்டு கொடுத்தவர் தான் இந்த கலைஞர். அதனால பொதுக்குழுல தீர்மானம் போடுறதுன்னு பெரிய விஷயம் கிடையாது. அதாவது என்ன பொறுத்த மட்டும் இந்த ஆட்சி திமுகவும் காங்கிரசும் மோசமான கட்சிங்கன்னு விமர்சனம் பண்ண போறேன். ஊழல் பெருகி இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை. ஏன் ஸ்பெக்ட்ரம் மாத்திரம் சொல்றீங்க? கல்மாடி இல்லையா? காமன்வெல்த்ல எவ்வளவு ஊழல் பண்ணார் அவர் இல்லையா? இல்ல லலித் மோடி ஐபிஎல் கிரிக்கெட்ல எவ்வளவு ஊழல் பண்ணார் அவரை பிடிச்சாங்களா? சவானை பிடிச்சாங்களா? அந்த ஆகர்ஷன் வீட்டு வசதி அதுல எவ்வளவு ஊழல் இருக்கு? சாதாரண படிப்புல இந்த ஏழை மக்கள் வந்து நடுத்தர மக்கள் வந்து பணக்கார மக்கள் யாராக இருக்கட்டும், அவங்க படிப்புல கேத்தன் திசாய் தங்கமும் கோடி கோடியா பணம் எடுத்தாங்களா அவங்க இல்லையா? ஆக அடுக்கிக்கிட்டே போலாம். மதுகோடா இல்லையா? இவங்களை எல்லாம் இன்னைக்கு விட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்களா? அப்புறம் இதற்கு மேல என்ன? ஸ்பெக்ட்ரம்ல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கூட எத்தனை சைபர்னு தெரியலங்கிறக்கா நேற்று ஒரு பத்திரிகை எழுது எழுதியிருக்கு எத்தனை சைபருங்கிறது கூட. ஆக இவ்வளவு தூரம் இருக்கும்போது இதை மாத்திரமே செய்ய முடியாது. மொத்தத்திலே நடப்பது ஊழல் ஆட்சி தானே.
ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல.
வரி வாங்குறதான் இவருடைய வேலை. இவருடைய புத்திய குறுக்கு புத்தி. அதனால ஊழல்கள் நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம். கல்வியில ஒரு ஊழல், ஊழல் சாம்ராஜ்யம் அப்படி என்றால் கலைஞர் தான். எதை இதை வெறும் ஸ்பெக்ட்ரமை பற்றி சொல்லணுங்கிறதுல மொத்தத்துல கலைஞரை பற்றி சொன்னாலே ஊழல் தான். எப்படி உண்மை சொல்பவனுக்கு ஹரிச்சந்திரன் சொல்றீங்களோ, ஊழல்னா கலைஞர், கலைஞர் என்றால் ஊழல். அதனால இதை பத்தி பேசினாலே போதும். கலைஞரை பத்தி பேசினாலே மொத்த ஊழலை பத்தி பேசுற மாதிரி தான் இருக்கும். கலைஞர் வீட்டுக்கு என்ன வேணும், கலைஞர் தெருவில் என்ன இருக்கணும்? நீங்க யாராவது இன்னைக்கு ஸ்பெக்ட்ரம் ராஜா அரெஸ்ட் பண்ண யாராவது கலைஞரை பார்க்க முடிஞ்சா அந்தந்த வீட்டு காவல் அந்த வா இவி அடி கொலை கொள்ளுப்பாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்க ஏன் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குன்னா, அரியலூர்ல பஸ்ஸை உடைக்கிறான். ஒரு பஸ்ஸை உடைத்தால் அந்த கட்சி தான் பொறுப்புங்கிறாங்க, சட்டம் ஏற்றியாச்சுங்கிறாங்க. அப்ப திமுக அவ்வளவு பஸ் உடைச்சா யாரு காரணம்? திமுக அரசு தானே காரணம், திமுக கட்சி தானே காரணம். திமுக கட்சி மேல இன்னைக்கு வரைக்கும் கேஸ் விழுந்திருக்கான் தான் கேட்கிறேன். ஆகனால சொல்றேன், இந்த காவல்துறை வந்து ஒரு ஏவல் துறை தான். இவ்வளவு பஸ் உடைச்சு இவ்வளவு அரியலூர்ல இவ்வளவு ப்ராப்ளம் பண்றாங்க, நம்ம டிவிலையும் பேப்பர்லையும் படிக்கிறோம். அரியலூர் பெரம்பலூர்ல நடக்குது, போகிற பஸ் எல்லாம் நிறுத்துறாங்கன்னு.
சும்மா சாதாரண நாங்க ஏதாவது நிறுத்தினா உடனே இந்த கட்சி இப்படி இந்த கட்சி இப்படி கேஸ் போடுங்கிறீங்களே. நான் சும்மா சொன்ன பனையூர்ல இப்படி நடந்திருக்குன்னு சொன்னதுக்கே சமன் அனுப்பின கலைஞர் இதற்கு சமன் அனுப்புவாரா? அந்த கட்சிக்காரங்களுக்கெல்லாம் சமன் அனுப்ப சொல்லுங்க பார்க்கலாம் கலைஞரை.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம், குழப்பத்தை புழுத்த வழிலாம்.
உண்மைதான், காலம் கடந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டதுதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலயே ராஜா மேல குற்றம் வந்தது. அப்ப இருந்து காங்கிரஸ் கட்சியும் திமுக இதை மூடி மறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. இதை முத முதல்ல வெளியே கொண்டு வந்தது சுப்ரீம் கோர்ட். அன்னைக்கு வந்து நீதியரசர்கள் இன்னைக்கு உருப்படியா இருக்கிறதுனால மக்களுக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு. ஆகா, இப்படியாவது கேள்வி கேட்கிறாங்களே இந்த கோர்ட்ல அப்படின்னு நினைக்க போகும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது காலங்கடந்து எடுக்கப்பட்டதான். காலங்கடந்து எடுக்கப்பட்டதென்றால் கோர்ட்டு எடுக்கல, ஆளுங்கட்சிக்காரங்க செஞ்ச சதினால காலம் கடந்துச்சு. இன்னைக்கு கோர்ட்டு சொன்னா விழுந்து விழுந்து அவசரப்பட்டு எடு. ராஜா கைது பண்ற அப்பட்டமா தெரியுது, அது கண்துடைப்பு தான். சும்மா இங்கிருந்து கூப்பிட்டு வர மாதிரி பத்திரிகைக்காரங்களாம் உள்ள விடுறாங்க. நான் சொல்றேன், ஏன் பத்திரிகைக்காரங்க உள்ள விட்டு இதெல்லாம் ஒரு டிவிக்கும் பத்திரிகைக்கும் ஒரு ஷோ அப்படின்னு. இதே இது வந்து கலைஞர் போனாரு, சோனியா காந்தி அம்மா பார்த்தாரு, அன்னைக்கு இதே பத்திரிகைக்காரங்க உள்ள விட்டா என்ன? அப்ப இதுல இருந்து ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குங்கிறது மாத்திரம் நல்லது. இது எல்லாமே கண்துடைப்பு நாடகம். உருப்படியான நடவடிக்கைங்கிறது இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி எட்டுல எடுத்திருக்கணும்.
சரி சரி.